கவலைப்பட தேவையில்லை.
ஆ.
அது நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். ஆ, அது நம்ம முதல்ல முதல்ல எப்படி பண்ணலான்னு கேட்டீங்க, முதல்ல என்ன பண்ணலான்னா, இதை அப்படியே சொல்கிறேன், எல்லாத்துக்கும் போடுறேன்.
நீங்க அனுப்பிச்சு வைங்க. நான் பாத்துக்கிறேன்.
முதல்ல யூடியூப் இது அந்த கூகுள் மீட்லேயே பேசிக்கலாம், அதுதான் செலவு கம்மி.
ஆ. சரிங்கய்யா.
அது செய்முறை வேணுங்கிறவங்களுக்கு தான் நாம் செய்ய முடியும். ஏன்னா இது வந்து மனம் தொடர்பானது. அது ஒரு வருஷம் பயிற்சி பண்ணணும், பன்னெண்டா பன்னெண்டு வருஷம் சொன்னது கேட்கணும். மெடிக்கல் ரிப்போர்ட் மாதம் மாதம் எடுக்கணும்.
ஆ.
ஆறு மாதம் மெடிக்கல் ரிப்போர்ட் எடுத்து மெடிக்கல் ரிப்போர்ட்டில் ப்ரூஃப் பண்ணணும். புரியுதா? இங்கெல்லாம் தமிழ்நாட்டில் ஒரு மெடிக்கல் ரிப்போர்ட் எடுக்கணும்னா பத்தாயிரம் செலவாகும். கம்ப்ளீட் செக்அப் ஆறு ச- ஆறு ரிப்போர்ட்டுக்கு அறுபதாயிரம் செலவாகும். விளையாட்டு இல்லை. எந்த நோயா இருந்தாலும் குணமாக்கணும்.
ஓ!
அப்புறம் நூறு வருஷத்துக்கு அது மாதிரி நீங்க நீங்க அஹ், சிங்கப்பூர்ல ஒரு பல்லு எடுக்கிறதுக்கு ரெண்டாயிரம் டாலர் கேட்குறோம் நம்ம ஒரு பல்லு எடுக்கிறதுக்கு.
ஆமா.
அப்ப ரெண்டாயிரம் டாலர் நம்ம நாட்டுக்கு ரெண்டு லட்சம் ஆகுது. ரெண்டு நாட்டுக்கு.
ஒன்றரை லட்சம் வரும்.
அதே என்ன பல்ல புடுங்குறது ஒரு பெரிய விஷயமா? நான் எங்களை வந்து அஹ், இங்க வந்து ஆயிரம் ரூபாய் செலவுன்னா பல்லு புடுங்கிடலாம் இங்க.
<laughs>
ஆயிரம் ரூபாய் கூட கிடையாது.
ம்.
அதனால அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. இது வந்து பரிணாம அறிவியல் அடிப்படையாக கொண்டது. அதனால வந்து இதை புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் சிரமமா இருக்கும். அது ரெண்டு ரெண்டாவது வந்து முதல் த- அங்க இருக்கிற தமிழ் மக்கள், நீங்க வந்து தமிழ் சங்கம் இருந்ததுன்னா அவங்களோட தொடர்பு வச்சுக்கோங்க. தமிழ் சங்கம் இருந்ததுன்னா தொடர்பு வச்சுக்கோங்க.
ஆமா.
அவங்ககிட்ட பேசி அவங்க செலவுல எங்கிட்ட புத்தகம் வாங்க சொல்லுங்க. ரெண்டு புத்தகம் மூணு புத்தகம் அனுப்பிச்சு வைக்கிறேன். புரியுதா?
சரிங்க.
அவங்களுக்கு அந்த உணர்வு வர்ற மாதிரி நீங்க பண்ணிருங்க. அப்புறம் நம்ம புடிச்சுக்கலாம். எப்படி தமிழ் சங்கத்துல ஒரு ஐநூறு பேர் இருப்பாங்க இல்லையா? எவ்வளவோ இருப்பாங்க. அதே லட்சக்கணக்கான இருக்கிறாங்கல்ல.
கண்டிப்பா இருப்பாங்க.
சிங்கப்பூர்ல மட்டும் பத்து பாஞ்சு லட்சம் பேர் இருக்காங்க இல்லையா?
ஆமா.
ஆ?
ஆமா, ஆமா.
அவங்களுக்கு இந்த இதை இதை புரிய வைக்கிறதுக்கு அந்த தமிழ் சங்கத்தில் இருக்கிறவங்களுக்கு முதல்ல புரிய வச்சிட்டோம்னா அப்புறம் அப்படியே அப்படியே படிப்படியே எல்லாம் இதுலயே பயிற்சி கொடுத்துடலாம். இதுல கொடுத்துடலாம், கூகுள் மீட்லயே பயிற்சி கொடுத்துடலாம். அவங்க தேவைப்பட்டா அங்க தேவைப்பட்டா அப்புறம் பார்க்கலாம்.
சரிங்கய்யா.
அதெல்லாம் ரெண்டாவது. அங்க வே- ந- நேர்ல வர்றதுன்னு சாதாரண இன்னைக்கு ஒரு ரெண்டாயிரம் டாலர் மூவாயிரம் டாலர் இல்லாம வர முடியாது. அதெல்லாம் சாதாரண விஷயம் அல்ல.
ஆமா.
அதனால நீங்க என்ன பண்ணணும்னா அந்த சிங்கப்பூர் திருலோக சங்கத்தினுடைய அவர் பேர் திருலோகச்சந்தர், அஹ் அவங்க அவர் எண் தர்றேன். நீங்க அவர் வந்து காப்பகம், ஒரு காப்பகத்துல பொறுப்பாளர் இருக்காரு.
சரி.
அஹ் முதியோர் காப்பகம் இருக்கு இல்லையா,
ஆ.
அதுல பொறுப்பாளர் இருக்கார். நான் அனுப்பி வைக்கிறேன். அப்புறம் அதை பத்தி நான் உங்களுக்கு இப்போ உங்களுக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பி வைக்கிறேன், உங்கள்கிட்ட பேசுங்க.
சரி.
சரியா? நான் அவர்கிட்ட இந்த இந்த காணொலியை பே- இந்த இந்த வீடியோ அப்படியே அப்புறம் அவங்க- அவருக்கு அனுப்புறேன். புரியுதா? ம் அப்புறம் பார்த்துட்டு.
சரிங்க, சரிங்க.
நன்றி நன்றி, வணக்கம் வணக்கம்.
நாளைக்கு அடிக்கிறேன்.
ஆ.